அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள் தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா ஆறாம் திருமுறையில் வள்ளற்பெருமான் அருளிய அருள்விளக்கை மாலை என்னும் தலைப்பில் பெருமான் அருளிய பாடல்களை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். அருள் விளக்க மாலை 22. எட்டு இரண்டும் என் என்றால் மயங்கிய என் தனக்கே எட்டாத நிலையெல்லாம் எட்டுவித்த குருவே. சுட்டிரண்டும் காட்டாதே துரிய நிலை நடுவே சுகமயமாய் விளங்குகின்ற சுத்த பரம்பொருளே. மட்டிது என்று அறிவதற்கு மாட்டாதே மறைகள் மவுனமுறப் பரம்பரத்தை வயங்குகின்ற ஒளியே. தட்டறியா திருப்பொதுவில் தனி நடம்செய் அரசே தாழ்மொழி என்று இகழாதே தரித்து மகிழ்ந்து அருளே. வள்ளல் பெருமான் சொல்கின்றார்கள், எட்டும் இரண்டும் என்றால் என்ன என்று தெரியாமல் மயங்கிய நிலையில் இருந்த எனக்கு, அதாவது வள்ளற் பெருமானுக்கு, அந்த எட்டும் இரண்டும் ஜீவனும் ஆன்மாவும். எட்டு ஆன்மா, அதாவது அ எட்டு, இரண்டு உ இரண்டு, அகரம் உகரம், ஆ எட்டு உ என்றால் இரண்டு, எட்டு எட்டு ஆன எட்டு ஆன எட்டு ஆன்மா, எட்டு என்றால் ஆன்மா, இரண்டு என்றால் உயிர். அதாவது அகரம் உகரம் ஆன்மா ஜீவன் உடல் உயிர் இறைவன், இவைகள் என்ன என்று தெரியாமல் மயக்க நிலையில் இருந்த வள்ளற்பெருமான் எனக்கு எவராலும் அடைய முடியாத அருட்பெரு வெளியில் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை காட்டி எவராலும் அடைய முடியாத நிலைகளுக்கெல்லாம் நான் அந்த நிலைகளையெல்லாம் அடையுமாறு செய்த என்னுடைய குருவே, அருட்பெருஞ்சோதி குருவே, சுட்டிக்காட்ட முடியாத முன்னிலை படற்கை நிலையிலும் காட்ட முடியாத சிரசின் மேலே உச்சியில் நடுவில் தலை நடுவில் உள்ள துரியம் என்று சொல்லப்படுகின்ற உச்சியில் ஆனந்தமயமாக விளங்குகின்ற சுத்தபரம் என்று சொல்லக்கூடிய நிலையில் சித் அம்பரம் சிதம்பரம் என்னும் தலை உச்சியில் விளங்குகின்ற சுத்த மேலான நிலையிலுள்ள பரம்பொருளே, இதுதான் இறைவனுடைய நிலை என்று அளவு குறிக்க முடியாத உயர்ந்த நிலையில் உள்ள அருட்பெருஞ்சோதியை அறிந்து கொள்ள முடியாமல் மயங்கி நிற்கின்றன வேதங்களும் ஆகமங்களும். மௌனமாக அவைகள் மறைகள் என்று சொல்லப்படுகின்ற வேதங்கள் ஆகமங்கள் இதுதான் என்று அளவு குறிக்க முடியாமல் வேதங்கள் ஆகமங்கள் எல்லாம் மௌனமாக பேச முடியாமல் திகைத்து நிற்கின்றன. இறைவன் என்ன என்று சொல்ல முடியாமல். பராபர நிலைக்கு உட்பட்ட அதற்கு கீழே உள்ளது பரம்பரம் என்று சொல்லக்கூடிய துரிய பெருநிலை நிலையில் உள்ள அங்கே விளங்குகின்ற ஒளிமயமாக இருக்கின்ற அருட்பெருஞ்சோதியே, அன்பு குறைவு இல்லாத மலத்தடை இல்லாத திருப்பொது என்று சொல்லப்படுகின்ற அருட்பெருவெளியில் ஒப்பு உவமை சொல்ல முடியாத தனிநடம் செய்கின்ற அருட்பெருஞ்சோதி அரசே, குறைகளுள்ள சொற்களால் ஆன மாலைகள் என்று எண்ணாமல் என்னுடைய இந்த சொற்களால் தொடுக்கப்பட்ட பாமாலைகளையும் அணிந்து கொண்டு எனக்கு அருள் புரிய வேண்டும் என்று வள்ளற்பெருமான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை புகழ்ந்து பாடி போற்றி பணிந்து வணங்கி விண்ணப்பம் செய்கின்றார்கள். அப்படிப்பட்ட பாடல்களை நாமும் பாடி பணிந்து ஏற்றி மகிழ்ந்து விண்ணப்பம் செய்து வள்ளல் பெருமான் சொல்லியபடி விரும்பியபடி நாம் எல்லாம் நான்கு ஒழுக்கங்களை கடைப்பிடித்து வள்ளல் பெருமான் அருளால் விரும்பியபடி நாமும் மரணமிலா பெருவாழ்வை அடைய முயற்சி செய்வோம். விரைந்து விரைந்து வாருங்கள். இதை பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருக்கின்ற ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்களே, விரைந்து விரைந்து வாருங்கள். வந்து அருட்பெருஞ்சோதி ஆண்டவனை பெற்றுக்கொள்ளலாம் வாருங்கள். இன்று இத்துடன் இதை நிறைவு செய்து கொள்கின்றேன். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.